உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய Capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து ரொம்ப ரொம்ப வாசனையாக ஹெல்த்தான ஒரு சிம்பிளான சாதம் தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா பூண்டு சாதம். இந்த பூண்டு சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வாங்க இந்த சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு. அதுக்கு முன்னாடி இந்த பூண்டு சாதத்துக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். இந்த பூண்டு சாதத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து 100 கிராம் பூண்டை உரித்து இந்த மாதிரி இடித்து வச்சுருக்கேன். பாருங்க, அப்படியே ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக அப்படியே இந்த மாதிரி சும்மா லேசாக இடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் சின்னதாக உள்ள ஒரு பெரிய வெங்காயம், அதாவது பல்லாரி வெங்காயத்தை ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் இந்த அளவுக்கு வெட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாகவே தேவை, ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். 3 ஸ்பூனு மிளகு கொர கொரன்னு இடித்து வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் சீரகம், 2 பட்டை மிளகாய், நல்லெண்ணெய் தேவையான அளவுக்கு. ஆனால் இதுக்கு நல்லெண்ணெய் பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு. ஒரு 1.5 கப்பு சாதம் எடுத்துக்கங்க, ஏன்னா அப்போ தான் ரொம்ப சுவையாக இருக்கும். அதிகமாக போனதுன்னா இந்த பூண்டோட மணம்லாம் கொஞ்சம் குறைவாக தெரியும். அதனால் ஒரு 1.5 கப் சாதம் எடுத்துக்கங்க. சோறு, பூண்டு, ஜீரகம், நல்லெண்ணெய், மிளகுத்தூள், பட்டை மிளகாய், உப்பு, வெங்காயம், கருவேப்பிலை. நல்லெண்ணெயை ஊற்றிக்க வேண்டியதுதான். நல்லெண்ணெயை பயன்படுத்துங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நெய் கூட பயன்படுத்தலாம். சூடாகட்டும். இதில் இந்த ஜீரகத்தை போடும். ஜீரகம் நல்லா பொரியட்டும். அடுத்தது பட்டை மிளகாய், அடுத்தது நம்ம இந்த வெங்காயத்தை போட போகிறோம். வெங்காயம் தேவைன்னா போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அது கொஞ்சம் சுவையை அதிகமாக்கும், அதுக்காக தான் வெங்காயம். ஆனால் நல்லா வதக்கணும். வெங்காயம் இருக்கிறதே தெரியக்கூடாது, அதனால தான் இவ்வளோ கம்மியாக போட்டிருக்கேன் நான்.
அடுத்தது வதங்கட்டும். இந்த சாதத்தோட ஹீரோ பூண்டு. இவர் தான் அவ்வளோ மருத்துவ குணம் கொண்டவர். ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது. இது எந்த அளவுக்கு வதக்கினாலும் அதோட மருத்துவ குணம் மட்டும் மாறாது. பூண்டு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நல்லா வதங்கட்டும். பூண்டு இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகணும். அப்போ தான் அதோட வாசனை நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது அந்த வாயில் தென்படுற அந்த பூண்டும் அவ்வளோ மணமாக இருக்கும். கருவேப்பிலை கருவேப்பிலை நிறையா போட்டுங்க. இப்போ நம்ம சாதத்தை கொட்ட போகிறோம். சாதத்தை கொட்டிட்டு அடுத்தது பெப்பர், உப்பு, தேவையான உப்புலாம் போட போகிறோம். இப்போ நம்ம கொஞ்சமாக உப்பு போட போகிறோம். நல்லா கிளறி விடணும் சாதத்தை. சோறை நல்லா கிளறி விட்டோம். இப்போ வந்து இந்த மிளகுத்தூளை நம்ம போட்டுக்கிறோம். நீங்கள் மிளகுத்தூளை அதிகமாக கூட பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இதில் காரம் மிளகுத்தூள் தான். மிளகுத்தூளை போட்டுக்கிட்டு நல்லா எல்லா சோறுலையும் அப்படியே படுற மாதிரி கிளறி விட வேண்டியதான். அவ்வளோதான். தரமாக சுவையான வாசனையான பூண்டு சாதம் ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அந்த பூண்டோட கலரு, சாதமே வேற ஒரு கலரில் இருக்குது. அதாவது நம்ம கலரே இல்லாமல் போட்டிருக்கோம். நான் கலர் கலந்து தான் சாப்பிடுவேங்கிறவங்க கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுங்க. அப்படி இல்லையா லேசாக மிளகுத்தூள் போட்டு கூட செய்யலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செஞ்சுங்க. நான் இப்படி தான் செய்வேன். எல்லா இடத்துலையும் பூண்டு சாதம் இப்படி தான் செய்வாங்க. இப்போ நம்ம இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இந்த பூண்டு சாதத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பூண்டோட மணம் தான் தூக்கலாக இருக்குது. பாருங்க, அப்படியே அள்ளும் போது பூண்டு அப்படியே ஒவ்வொரு பிடி சோறுலையும் பூண்டு அப்படியே இருக்கணும். பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும்.
ஆஹா, மெய் மறந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கணும். உண்மையாகவே எனக்கு ம் ம் வாயை திறந்து சொல்ல முடியாத அளவுக்கு சுவையில் வாயை கட்டி போட்டிருக்கு. அவ்வளோ சுவையாக இருக்குது, தரமாக இருக்குது. பூண்டோட வாசனை பயங்கரமாக இருக்குது. ஒரு சுவையான உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தான இந்த பூண்டு சாதத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம கேப்சிகம் சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டையும் நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இல்லாமல் இந்த சேனல் கிடையாது. உங்களுடைய ஆதரவு இல்லாமல் நான் ஒரு அடுத்த ஒரு கட்டத்துக்கு போகவே முடியாது. உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும், தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இடையில இடையில நான் சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் கட்டாகாமல் வரும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.